மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்கப்படும். மாற்றுத்திறனாளிகள் கட்டணமில்லா பயணச்சலுகை வழங்கப்படும். மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு 3 சக்கர மோட்டார் வாகனம் வழங்கப்படும். புகழ்பெற்ற இந்து கோவில் ஆன்மீக சுற்றுலா 1 லட்சம் பேருக்கு 25,000 வழங்கப்படும். தமிழகத்தில் ரயில் பாதை இல்லாத 16 முக்கிய வழித்தடங்களில் புதிய ரயில் அமைக்கப்படும். திருச்சி, மதுரை, சேலம், நெல்லை, கோவையில் மெட்ரோ ரயில் அமைக்கப்படும். வேலூர், கரூர், ஓசூர், ராமநாதபுரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும். ஓலா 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 ஓலம்மா. பள்ளி மாணவர்களுக்கு காலையாக ஊட்டச்சத்து மாவாக பால் வழங்கப்படும். உப்புமா. கூட்டு வங்கியில் 5 கோடிக்கு உட்பட்ட நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும். கருணாநிதி தனம் 100 நாட்கள் வேலை திட்டம் 150 உயர்த்தப்படும். பெரியார் தனம் 30 மேற்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்கள் கல்விக் கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும். திராவிட தனம் ஒரு மண்ணும் செய்யல. இந்த தேர்தல் அறிக்கை ஒரு கேடு, இவங்களுக்கு ஒரு ஓட்டு ஓட்டு போட்டு நாசமத்து போக வேண்டியதான். எனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை, ஈனம், திராவிடம், ஓங்கோல்தனம், கருணாநிதித்தனம், பெரியார்த்தனம் ஏதாவது இருந்தா சொன்ன வாக்குறுதியில 5 நிறைவேற்றுன்னு சொல்லுங்கடா, வெக்கம் கெட்டவங்களா அப்படின்னு இடம்.